சற்று முன் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்தார் rn Ravi. புதிய ஆளுநர் இவர்தான், ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. அதாவது தமிழக ஆளுநர் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு தொடர்பாக குடியரசுத் தலைவர் draupadi murmu பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தார். அந்த வகையில் தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi மசோதாவை வேண்டுமென்றே காலதாமதம் செய்வதாகவும் கிடப்பில் போட்டு மாநில அரசை செயல்பட விடாமல் தடுப்பதாகவும் குற்றம் சாட்டி தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் கடந்த மாதம் தீர்ப்பளித்தது. மேலும் உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பில் தமிழக அரசின் சட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் தராததை கடுமையாக கண்டித்தது. அத்துடன் அந்த பத்து மசோதாக்களுக்கும் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றமே ஒப்புதலும் அளித்தது. அதேபோல் வரலாற்றில் முதல் முறையாக குடியரசுத் தலைவர், ஆளுநர் ஆகியோர் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதற்கான காலக்கெடுவையும் விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் இந்த தீர்ப்பை எதிர்த்து குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரே கடுமையான கருத்துக்களை கூறி பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தார். இருந்தாலும் இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்வதா அல்லது அவசர சட்டம் பிறப்பிப்பதா என்பது குறித்து மத்திய அரசு இதுவரை எந்த முடிவும் எடுக்கவில்லை. பல்வேறு சட்ட வழிகள் குறித்து தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வருகிறது. அதேபோல் இது தொடர்பாக விவாதிக்க நேரில் வருமாறு கடந்த ஏப்ரல் பதினேழாம் தேதி மத்திய அரசு ஆளுநர் ரவிக்கு அழைப்பு விடுப்பதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்துதான் கடந்த ஏப்ரல் பதினேழாம் தேதி மாலை ஆளுநர் rn Ravi மூன்று நாள் பயணமாக டெல்லி சென்றார். அங்கு சட்ட நிபுணர்களுடன் உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து ஆளுநர் ஆலோசனை நடத்தியதாக தகவல்கள் வெளியாகியது. குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரை alunar Ravi அப்போது சந்தித்து பேசினார். அதன் பிறகு ஊட்டியில் துணைவேந்தர்களின் மாநாடும் நடைபெற்றது. அதில் பெரும்பாலான அரசு பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் பங்கேற்கவில்லை. இதனிடையேதான் அண்ணாமலை பல்கலைக்கழக, அண்ணா பல்கலைக்கழக, தமிழ்நாடு ஆசிரியர் பல்கலைக்கழக, மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் துணைவேந்தர்களை நியமனம் செய்வதற்கான தேடுதல் குழுவை அமைப்பதற்கான சட்ட திருத்தம் அண்மையில் தமிழக அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக முதல் பத்தியில் மாண்புமிகு ஆளுநர் வேந்தருக்கு என்ற சொற்றொடர் தவிர்க்கப்பட வேண்டும். பத்தி இரண்டில் மாண்புமிகு அண்ணா பல்கலைக்கழக ஆளுநர் வேந்தருக்கு என்ற சொற்றொடருக்கு பதிலாக அரசாங்கத்திற்கு என்ற சொற்றொடர் சேர்க்கப்பட வேண்டும் என்று அரசிதழில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வெளியான மறுநாளே, அதாவது நேற்று முன்தினம் தமிழக ஆளுநர் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தொடர்பாக குடியரசுத் தலைவர் draupadi murmu பதினான்கு கேள்விகளை உச்சநீதிமன்றத்திற்கு எழுப்பினார். இந்த நிலையில்தான் குடியரசுத் தலைவர் மூலம் கேள்வி எழுப்பியுள்ளதாக மத்திய அரசுக்கு முதலமைச்சர் mk Stalin கடும் கண்டனம் தெரிவித்தார். இது தொடர்பாக முதலமைச்சர் mk Stalin கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு ஆளுநர் தொடர்பான வழக்கிலும் அது போன்ற பிற நிகழ்வுகளிலும் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பளித்து முடித்து வைத்துள்ள விவகாரத்தில் அந்த அரசியலமைப்பு நிலைப்பாட்டை நிலைகுலைக்கும் விதத்தில் குடியரசுத் தலைவர் மூலமாக மத்திய அரசு உச்சநீதிமன்றத்திடம் விளக்கம் கோரியுள்ளதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் என்றார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
இதன் மூலமாக தமிழ்நாடு ஆளுநர் பாஜகவின் தூண்டுதலின் பேரில்தான் மக்களின் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை சிறுமைப்படுத்தும் வகையில் நடந்து கொண்டார் என்பது அம்பலமாகி உள்ளது. இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை மத்திய அரசின் முகவர்களான ஆளுநர்களின் கட்டுப்பாட்டில் வைத்து அவற்றை பலவீனப்படுத்தும் முயற்சியே அன்றி வேறில்லை. மேலும் இது சட்டத்தின் மாட்சியமைக்கும் அரசியலமைப்பு சட்டத்தை பொருள் கொள்வதில் இறுதி தீர்ப்பளிக்கும் உரிமை கொண்ட சுப்ரீம் கோர்ட்டுக்கும் நேரடியாகவே சவால் விடுகிறது. இந்த நிலையில்தான் தொடர்ந்து ஆளுநர் ரவிக்கு எச்சரிக்கை விடுத்து மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவித்த நிலையில் ஆளுநர் ரவியை நீக்கி உச்சநீதிமன்றம் கொடூர உத்தரவு பிறப்பிக்க உள்ளது. இதனால் விரைவில் குடியரசுத் தலைவர் தமிழகம் வந்த பிறகு ஆளுநர் நீக்கப்படுவார். புதிய ஆளுநரை ஜனாதிபதியே அறிவிப்பார் என்ற எதிர்பார்ப்பில் இருந்து வருகின்றனர்.